அது சீக்கிரமே எந்தவித இடையூறுமின்றி யாருக்கும் பாதிப்பின்றி முடிய வேண்டும். குடி போக வேண்டும், குடியேற வேண்டும் சீக்கிரமாக. வேலை வந்து கொஞ்சம் அப்படியே பெண்டிங்காக இருக்கு.
ஐயா பாம்பாட்டி சித்தரே,
வீடு கட்டும் பணி
நடந்து கொண்டு
ஒரு முக்கால் பாகம் முடிந்து விட்டது. கால் பாகத்திற்கு எந்த இடையூறும் இல்லாமல் சீக்கிரமே முடிந்து இல்லத்திற்கு சிவனடியார்கள் சீக்கிரம் வந்து அதில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான இயற்கையான பிரபஞ்ச ஏற்பாடுகள் நடக்க வேண்டும், சூட்சுமமாக நடக்க வேண்டும் என்று மன்றாடிக்கின்றேன்.
அற்புதமாக அனைத்து நிலைகளும் நல்நிலைகளாய் நிறைவேறுவதற்குரிய ஆசிகளை கைலாய தலமதிலிருந்து யாம் சிவம் வந்தமர்ந்த சிவத்தை சுமந்திருக்கும் பாம்பாட்டி ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
சந்தோஷம். நாகமே வந்திருக்கு வீட்டுக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாகமே வீட்டுக்குள்ளே வந்து திடீர்னு மறைஞ்சிருக்கு. அது அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி தொலைபேசி மூலமாக ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் ஃபோன் எடுக்கலை. ஆனால் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் அஷ்டநாகங்கள் உங்கள் இல்லத்தில் வந்து காட்சியளிக்கும்னு ஒரு ஒரு சத்சங்கம் நடக்கிறது ஐயா மூலமாக ஒரு இது வந்தது. அதிலே எனக்கு விடை கிடச்சிருச்சு. எங்களுக்கு விடைன்னு வந்து இப்போ இப்போ ஐயா விஸ்வாமித்திர ஐயா கேட்குற மாதிரி கேள்வி எதுவும் கேட்கணுன்ற எண்ணங்கள்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு கேள்வி கேட்டு பெற வேண்டியது எதுவும் இல்லை. சரணாகதின்னு வந்ததுக்கப்புறம் கேள்விக்கே எங்கள் வேலை இல்லை. அது என்ன முழுமை பேர் அடையலைன்னு தான் அர்த்தம். அப்போது எதுக்கு கேள்வினா உங்கள் உங்கள் நாவின் மூலமாக அந்த நல் வாக்கு இதற்கு பலிதமாக வேண்டும் என்பதற்காக மட்டுமே நாங்கள் இந்த வினாவை எழுப்புகிறோம். தவிர வினா எழுப்பக்கூடிய நிலையில் நாங்கள் எப்பொழுதும் இல்லை. ஏனென்றால் இந்த சரணாகதி என்னும்போது அங்கே வினாவுக்கு வேலை இல்லை.
கண்டிப்பா ஞாபகம் இருக்கும், பயப்படாத.
அற்புதம் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும்.
சந்தோஷம். இப்பொழுது புதிதாக வேலை பிரபஞ்ச மகா சபையினுடைய சரணாகதி தத்துவத்தின் மூலமாக புதிதாக வேலைக்கு செல்ல இருப்பதால் எவ்வித இடையூறுமின்றி அதற்கு பிரபஞ்ச மகாசபை எமக்கு அருள்பாலிக்கும் என்ற நல் நம்பிக்கையுடன் நாங்கள் தொடர்ச்சி பயணம் செய்கின்றோம்.
அந்நம்பிக்கையோடு வலம் வருகின்ற பொழுது உம்மை சுற்றியும் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானின் அருள்வளையம் காத்து நிற்கும் என்று பாம்பாட்டி ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம. பாம்பாட்டி சித்தர் திருவடிகளே சரணம்.
பார்த்த சாரதி வந்துவிட்ட காரணத்தினால் சத்சங்கத்தை முடித்து விடலாம்.
மகிழ்ச்சி.
சாரதி தேரோட்டி வெகு நீண்ட தூரம் துயலாமல் துயில் கொள்ளாமல் இரண்டு தினங்களாக ஓட்டி கொண்டிருக்கிறார்.
சரிங்க ஐயா.
அதனால் அவர் பார்க்கும் பார்வையிலேயே தெரிகிறது.
சாரதி
அதனால் இத்துடன் நாம் முடித்துவிட்டால் பரந்தாமனுக்கு நன்று, பார்த்த சாரதிக்கும் நன்று என்று கூறி அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அனைத்தும் நல்லவையாக நடக்கும் என்று கூறி அமர்கிறேன்.
ஆ நல்லது.
விஸ்வாமித்திரன்.
ஓம் விஸ்வாமித்திர மகர்ஷியே நமோ நமக.